ஹாய் வர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட VMN TV showroom பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா ஆடிக்கு ஒரு கிட்டத்தட்ட யாருமே கொடுக்க முடியாத விலையில நம்ம திண்டுக்கல்ல நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கோம். இப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல்ல பெஸ்ட்டாக டிவி கொடுக்குறதுல ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில், அது 1 இயர் ஃபுல் வாரண்டியோட நம்ம கொடுத்துட்ருக்கோம். என்னென்ன டிவி என்னென்ன ப்ரைஸ் அப்படின்றத கிளியராக பார்ப்போம். நம்ம ஒரு 24 இன்ச்லேருந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா 19, 22 இந்த மணிக்கு கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 24லேருந்து கொடுக்குறோம். 24 இன்ச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4800. 4800க்கு இது என்ன மாடல்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் பென்ட்ரைவ் போட்டு படம் பார்த்துக்கலாம், HDMIல யூஸ் பண்ணிக்கலாம், ஏவி போட்டால் யூஸ் பண்ணிக்கலாம், கேமரா யூஸ் பண்ணிக்கலாம், மானிட்டராக யூஸ் பண்ணிக்கலாம். VGA போர்ட்டோட வந்துடும். ஒரு சூப்பரான மாடல் வந்து ஒரு ஃப்ரேம்லெஸ் மாடல், ஒரு 1 இயர் வாரண்டியோட கொடுக்குறோம். இது என்னோட வாரண்டி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கணும்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 32 இன்ச்லேயே ஒரு ஆண்ட்ராய்டு மாடல். ஆண்ட்ராய்டு மாடலில் பார்த்தீங்க அப்படின்னா நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான், யூடியூப், ஹாட்ஸ்டார் அந்த மாதிரி எல்லா ஆப்ஷனுமே, நெட் ஆப்ஷன், OTT option எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற மாதிரிக்கு ஒரு சூப்பரான மாடல். இது ஜஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 12,000க்கு நம்ம கொடுத்துட்டு இருந்த ஒரு 12,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருந்த மாடலை கிட்டத்தட்ட ஒரு 7,500 ரூபாய்க்கு நம்ம கொடுக்க போகிறோம். இதை விட எனக்கு ப்ரைஸ் கம்மியாகவே நினைக்கிறோம். கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் இதோட சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் நம்மகிட்ட அவைலபிளில் இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 GB RAM, 16 GB internal ஸ்டோரேஜில் ஒரு சூப்பரான ஃப்ரேம்லெஸ் மாடல். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 32 இன்ச்லேயே கூகுள் டிவி. நிறைய பேர் சொல்லுவாங்க 12,000, 11,000, 9,000 அப்படி சொல்லுவாங்க. அந்த ப்ரைஸ்லாம் கிடையவே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ். இந்த ஆண்ட்ராய்டு டிவியோட ஜஸ்ட் ஒரு 300 ரூபா கூட. அதே 2 GB RAM, 16 GB ஸ்டோரேஜில் Android version 12 original. நீங்கள் செக் பண்ணியே வந்து வாங்கிக்கலாம். ஒரிஜினலாக இருக்கும். நீங்கள் கிளியராக உங்களுக்கு ஒரிஜினல் செக் பண்ண தெரியும் அப்படின்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி கிளியராக நீட்டாக பார்த்து டெமோ பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1 இயர் வாரண்டியோட கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7,800. இந்த ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வேறு எங்கேயுமே கிடைக்காது. ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். டீலருக்கு கொடுக்குற ப்ரைஸில் நம்ம கஸ்டமருக்கு கொடுத்துட்டு இருக்கோம். வேணும்னு நினைக்கிறோம் கண்டிப்பாக நம்மளோட VMN TV ஷோரூமுக்கு வாங்க. நான் சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு மாடல் சொல்லியிருந்தேன். இது கிட்டத்தட்ட வந்து ஒரு 9,000 ரூபா 10,000 ரூபாய்க்கு விற்கிறாங்க வெளியே. நம்மகிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு 7,000 ரூபா. 7,000 ரூபாய்க்கு நீங்கள் இன்றைக்கி நார்மல் டிவி வாங்கலாம். 6,800 ரூபா 7,000 ரூபா சொல்லுவாங்க நார்மல் டிவி. நம்மகிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்மார்ட் டிவியே ஜஸ்ட்டு ஒரு 7,000க்கு ஒரு 2 GB RAM, 16 GB ஸ்டோரேஜில் Netflix, Hotstar, Amazon Prime, YouTube இந்த மாதிரி OTT option எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மானிட்டர் யூஸ் பண்ணலாம், கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணலாம், நீங்கள் கேமரா யூஸ் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் ஃபுல் வாரண்டியோட இருக்குது. இந்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாக் வந்து உள்ள வரையும் தான், ஸ்டாக் வந்து கம்மியாக தான் இருக்குது. இருக்கிற ஸ்டாக் மட்டும் தான் அந்த ப்ரைஸ் நம்ம கொடுக்குறோம். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஆடிக்கு நிறையா ஆஃபர்ஸ் கொடுத்துருந்தோம். அந்த இதோட ப்ரைஸ் வந்து கூட தான் கொடுத்துருந்தோம். ஆனால் அதிக பீஸ் போயிடுச்சு. இப்போ இருக்கிற பீஸ் மட்டும் இந்த ப்ரைஸில் கொடுக்குறோம். வேணும்னு நினைக்கிறோம் கண்டிப்பாக இதை புக் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களோட கூகுள் பே நம்பர் அல்லது ஃபோன்பே நம்பர் வாங்கிக்கிங்க. இல்லை அப்படின்னா அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நீங்கள் அமௌண்ட் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த நீங்கள் கொரியர் சர்வீஸில் வச்சு விட சொல்றீங்களோ அந்த கொரியர் சர்வீஸில் நம்ம சேஃபாக வச்சு கொடுக்குறோம். உடஞ்சாலுமே அதுக்குரிய வாரண்டி நம்ம கிளைம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் ஜஸ்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம்.